ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கந்த சஸ்டி 6ஆம் நாள். பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து full day விரதம். பிள்ளைங்களுக்காக வேண்டிக்கிட்டு, என் 4 குழந்தைங்களுக்காக வேண்டிக்கிட்டு, என் தங்கச்சி பசங்க 2 பேத்துக்கும் சேர்த்து வேண்டிக்கிட்டு இன்றைக்கி விரதம் இருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா என் தம்பி ஒய்ஃபும் பார்த்திங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, 5 மாதம். அவளுக்காகவும் வேண்டிக்கிட்டு, அவருக்கு அவளே முருகரே வந்து குழந்தையா பிறக்கணுன்ட்டு வேண்டிக்கிட்டு இன்றைக்கி 6 மணிக்கு மேலே தான் வந்து சாப்பிடுவேன். சாம்பிராணிலாம் போட்டுட்டு வாங்க இன்றைக்கி லஞ்ச் கட்டிக்கலாம். தம்பிக்கு என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சூடாக சாதம் எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து சைவம் மட்டும்தான், அசைவம்லாம் கிடையாது. சூடாக சாதம் எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இன்றைக்கி சொரக்காய் கூட்டு, சோறு எடுத்தாச்சு, சொரக்காய் கூட்டு எடுத்து வச்சாச்சு, எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் வாழைக்காய் சிப்ஸு போட்டேன். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அதை எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சாச்சு, மூடிக்கலாம். இதான் நம்ம இன்றைக்கி வந்து தம்பிக்கு லஞ்சு. இந்த லஞ்ச் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.